私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のことは、私のこと、私のこと、私のこと、私のこと очку ok relствен, foto ouj kènyak lòman len Dà anwen deve jwel

私は。<music> What <laughs> மறை கூறும் இறை தூதர்கள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியிலே இறுதியாக ஈசா நபி அவர்களுடைய வரலாற்றை பற்றி நாம் அறிந்து வருகிறோம் அதுல முஸ்லிம்களுக்கும் விருத்தவ சமுதாயத்திற்கும் மத்தியிலே ஈசா நபியை பற்றி இருக்கிற வேறுபாடுகள் என்ன என்பதை கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம் அதுல முக்கியமான வேறுபாடு என்னவென்றால் ஈசா நபி அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள் மூன்றாவது நாள் மறுபடியும் உயிர் தெழுந்தார்கள் என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள் அதை வந்து இஸ்லாம் வந்து மறுக்குது கிறிஸ்தவர்கள் சொல்வது எப்படி எல்லாம் அது தவறு என்பதை பைபிள் மேற்கோளோடு சென்றவாரம் உங்களுக்கு அது சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்லாம் அதை பற்றி என்ன சொல்லுகிறது ஈசா நமையை பொறுத்த வரைக்கும் அவங்க சிலுவையில் அறையப்பட்டாங்களா அல்லது கொல்லப்பட்டாங்களா அல்லது என்ன ஆனது என்பதை தெரிவதாக இருந்தால் திருப்புணானில் பல எண்ணங்களை இதை நீங்கள் பார்க்கலாம் உதாரணத்திற்கு ஒன்றை சொல்வதா இருந்தால் நான்காவது அத்தியாயத்தில் சூரத்தும் நிஷாவுல நூத்தி ஐம்பத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி எட்டு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகிய மூன்று வசனங்களை பார்த்தால் ஈசா நபி அவர்களுடைய நிலைமை என்ன என்பது ரொம்ப தெளிவாக அல்லாஹ் சொல்லிடுறான் அதுல அந்த வசனம் சொல்வது கௌளிகில் இன்னா கத்தலனல் மசீகபனை மசீக ஈசபன மாதிரியே அதை சொல்லலாம் அல்லாஹ்வின் தூதராகிய மரியமுடைய மகன் ஈசாவை நாங்கள் தான் கொன்றோம் கொலை செய்கிறோம் என்று அவர்கள் யூதர்கள் கூறிய காரணத்தினால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள் ஈசா நபி கதையை முடிச்சுட்டோம் இன்னைக்கு வரைக்கும் இன்றைய தேதி வரைக்கும் யூதர்களுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டா ஈசா நாங்க நாங்கள் குன்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் சுட்டிக்காட்டி இப்படி சொன்ன காரணத்தினாலேயே அவங்க வந்து சாபத்திற்கு விட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து அதை மறுக்கலாம் கவுளிகையும் அந்த யூதர்கள் சொன்ன காரணத்தினாலும் சபிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ன சொன்னார்கள்னா இன்னா கதலன் மசேக ஈசபன மரியம அரசு அல்லாஹ்வின் தூதராகிய மரியமுடைய மகனாகிய ஈஷாவை நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று சொன்னார்களே அதனாலே அவர்கள் அல்லாஹ் உடைய சாபத்திற்கு ஆளானார்கள் அத தொடர்ந்து எல்லாம் சொல்லலாம் வமா கதலூகு அவரை அவர்கள் கொல்லவில்லை வமா கொள்ளவில்லை அவரை சிலுவையில் கூட அறையவில்லை கொள்ளவில்லை மட்டுமில்லை சிலுவையில் அறிஞ்சு தவிச்சு கொண்டு கேட்டா சிலுவையில் அறிஞ்சதும் அவர் இல்ல உமா கட்டணும் அவரை கொல்லவும் இல்லை அவரை சிலுவையில் ஏற்றவும் இல்லை ஒலாக்கின் சுப்பிகளகம் மாறாக அவர்களுக்கு இடையே ஆறு மாறாட்டம் நடந்தது அல்ல சொல்லிக்காட்டம் ஒரு ஆளு சிலுவையில் அரைஞ்சது அது ஈசா நபி இல்லை வேற ஒரு ஆளை பிடிச்ச ஈசான் நினைத்துக் கொண்டு அந்த பிடிக்க வர்ற அதிகாரிகளுக்கு விளங்காதுல ஒரு ஆளை பத்தி பிடிக்க வர்றாருந்தா ஒரு போலீஸ்காரர் வந்து நம்ம அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் பண்ணிருப்பாங்க நம்மளுக்கு தெரியாது யாரை இவர்தான் காட்டுறோம் இவரு தான் ஜெயிலாம் வந்து பிடிச்சிருவாங்க போலீஸ்கார தெரியுமா தெரியாது அந்த மாதிரி பிடிச்ச செல்வர்கள் அறையிறதுக்கு வர்ற அனுப்பப்படுற ஆட்களுக்கு விளங்காம வேற ஒரு ஆளை பிடிச்சி அரைஞ்சு விட்டாங்க உலாக்கி சுப்பிகளகும் என்றாலும் அங்கே ஆள் மாறாட்டம் நடந்தது இன்னல் நதி நக்தலகி ஈசாவின் விஷயத்திலே யார் முரண்படுகிறார்களோ நபி செக்கும் இன்பு அவர்கள் இது பற்றி சந்தேகத்தில் தான் இருக்கிறார்கள் அவங்களுக்கு திட்டவட்டமான அறிவு எதுவும் கிடையாது அதான் நான் சென்ற வாரம் நான் எடுத்துக்காட்டினேன் எவ்வளவு முரண்படுறாங்கன்னு பாருங்க மத்திய என்ன சொல்றாரு மார்க் என்ன சொல்றாரு லூக்கா என்ன சொல்றாரு சந்தேகம் இருக்க போய்தான் ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க அல்லாவது சொல்றான் சந்தேகத்தில் அந்த ஆளுக்கு சந்தேகத்தில் இருக்கிறாங்க நீங்க அதை போய் நம்புற இன்னமும் நபி செக்கும் இன்பு அவங்க வந்து இந்த விஷயத்துல சந்தேகத்தில் இருக்கிறார்கள் மா இது பற்றி எந்த அறிவும் அவர்களுக்கு இல்லை இல்லத்தி வெறும் ஊகத்தை பின்பற்றுவதை தவிர அவங்களுக்கு எந்த அறிவும் இல்லை ஐ விட்னஸ் இல்லைங்களாம் ஒரு ஆளை வந்து கொலை செஞ்சிட்டாங்கன்னு கண்ணால் பார்த்த நேரடி சாட்சி வேணும் ஈஸாவில் சிலுவையில் அடைந்தார்கள் அந்த ஆள் யார்கிட்ட சொன்னார் இது பைபிள் கூட கிடையாது ஈசா நபி எல்லாம் காலத்துக்கு பிந்தி எழுதப்பட்ட எழுதி வச்சிருக்காங்க அதுதான் அல்லா சொல்லி காட்டணும் இனி முன்ன திட்டவட்டமான அறிவு திட்டவட்டமான அறிவு என்ன ஒரு ஆள் கொல்லப்பட்டார் என்பதற்கு திட்டவட்டமான அறிவு என்ன பாடியை கொண்டாந்து காட்டணும் கொல்லப்பட்ட அந்த பாரு செத்து போயிட்டான் பாரு அப்படின்னு காட்டணும் இல்லன்னா ஐ விட்னஸ் நாங்க எல்லாம் பார்த்தோம் என்று என்ன செய்யணும் கண்ணால் கண்ட சாட்சியங்கள் இருக்க வேண்டும் அல்லா சொல்லி காட்டணும் மாலகுந்து ஹீமின் அழிமின் இது பத்தி அவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது இல்லத்தி பாகல் அல்லி ஊகத்தை பின்பற்றுவதை தவிர வேற எந்த அறிவுமே அவங்களுக்கு இல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க அதுக்கப்புறம் இல்லை மேலும் சொல்லி காட்டுகிறான் வமா கச்சரூபு யக்லீனா உருதியாக யக்லீனாக நிச்சயமாக அவரை அவர்கள் கொல்லவில்லை ஸ்டார்டிங்ல அவர் கொல்லவில்லைன்னு சொல்லி அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழாக சென்று முடிக்கும் போது எல்லாம் சொல்லி காட்டுறான் வமா கச்சரூபு யகீனா உருதியாக நிச்சயமாக யக்லீனாக எக்கீனா சித்தபெத்தமாக அவரை கொல்லல என்ன ஆனாரு சில வகையில் அறையவும் இல்ல கொல்லவும் இல்ல கொள்ள என்ன ஆச்சு என்ன ஆனாருப்ப அப்படின்னு கேட்கும் பொழுது நூத்தி ஐம்பத்தி அல்லாஹ் ஆறு வசனத்துல அல்லா சொல்லி காட்டுகிறான் இலகி மாறாக அல்லாஹ் அவரை தன்னளவில் உயர்த்தி கொண்டான் நேரடி அர்த்தம் இதெல்லாம் தஃசீல் கிடையாது நேரடி அந்த மாசத்துக்கு அர்த்தம் அதுலயே அல்லாஹ் என்ன செஞ்சாலும் தெளிவுபடுத்த இதுல கருத்து வேறுவார்கள் சந்தைக்கு இடமே கிடையாது ரெண்டு கருத்து கொள்வதற்கு வழியே கிடையாது அவ்வளவு தெளிவான வாசகங்களை கொண்டு அல்லாஹ் சொல்றான் பல் ரஃபாஹுல்லாஹ் இலகி அல்லாஹ் தன்னளவில் அவரை உயர்த்தி கொண்டான் ஓ கான் அல்லாஹு அசீசன் ஹக்கீமா அல்லாஹ் வந்து மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நூத்தி ஐம்பத்தி வசனம் சொல்கிறது இப்ப இந்த ரெண்டு வசனத்தை நீங்க மேலோட்டமா பார்த்த என்ன விளங்குது ஈசா நபி அவங்க கொள்ளல சிலுவையில் அறையல உறுதியா கொள்ளவே இல்லை இப்படி சொன்னாலே சாபத்துக்குரிய ஒரு பேச்சு சபிக்கப்பட்டு விட்டார்கள் சொன்ன காரணத்தினாலே ஒரு சாரா சாபத்திற்கு ஆளாயிட்டார்கள் இது சொல்லிட்டு என்ன ஆனார் சொன்னா அவரை தன்னளவில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான் சொல்லி அல்ல முடிக்கணும் என்ன அர்த்தம் அவர் அல்ல உசத்துக்கு தான் இவ்வளவுதான் குரானுக்கு வந்து குரான் என்ன சொல்லுகிறதோ அதுதான் கொசு விழுந்துருவான் பார்க்க வேண்டியதான் லைட்டை எல்லாம் பாக்குறாங்க புகை வருது அப்ப குரானை பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்கிறதோ அது அப்படியே நம்புறத நம்ம கடமை அதுக்கு சுத்தி நேரடியா ஒரு கருத்தை சொல்லும் பொழுது இது இல்ல நல்லா இருக்கும் ஏன்னா நமக்கு நம்ம அறிவு என்ன சொன்னு தெரியுமா ஒரு மனுஷனை எப்படி உசுத்துறது நமக்கு செய்தா உள்ள நுழைஞ்ச என்ன செய்வான் கேட்டா ஒரு மனுஷனை வந்து பாடியோட அப்படி மேலே தூக்கிட்டு போறாரு அது எப்படி அப்படி ஒண்ணு இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கு உள்ளே ஒரு செய்தா வந்து சொல்லிக்கிட்டு ஆனால் அல்லாஹ் இது யார் செய்யறான்னு பார்த்தோம் சொன்னா அல்லாஹ் செய்யலாம் அல்லாவுக்கு ஒரு பெரிய விஷயமா ஒரு அம்பத்தஞ்சு அறுபது கிலோ எழுபது கிலோ இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் மேல தூக்கிட்டு போறது ஒரு பெரிய விஷயமா அல்லாவுக்கு கோடான கோடி எடை உள்ள சூரியன் சந்திரன் செவ்வாய் எல்லாம் வியாதன அப்படி நிப்பாட்டி வச்சுக்கிறான் கோடான கோடி டன் எடை கொண்ட அந்த அண்ட் வருஷத்துக்கு நிப்பாட்டி வச்சுக்கிற அல்லாவுக்கு வந்து இந்த ஒரு சின்ன அற்பத்தில ஒரு அறுபது கிலோங்கிறது எழுபத்தஞ்சு கிலோங்கிறது தொண்ணூறு கிலோ வச்சுக்கிறோம் எத்தனை கிலோ நூறு கிலோ கூட எடுத்துருப்பாரு ஒரு நூறு கிலோவுக்கு இல்ல ஒரு எடை மனுஷன் அப்படி தூக்கிட்டு போறது என்பது வந்து அல்லாவுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது அல்லாவுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இதை நம்ம மனசுல எப்பவுமே ஆபத்தில் வச்சுக்கிறணும் நமக்கு நமக்கு ஏற்ற மாதிரி யாராவது சொல்லுவாங்களான்னுலாம் தெரியிறதே கூடாது எல்லாம் ஒண்ணும் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதை அப்படி ஏற்றுடணும் நமக்கு இல்லாத ஒண்ணை நுழைக்கிறது தப்பு மூசா நம்பி கைத்தறிப்பட்டாங்க பாமா மாறுன்னு சொன்ன இருக்கும் நம்மளுக்கு என்னே இது இன்மையம் வேற வேற மாதிரி தான் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவனாச்சும் ஒரு வியாக்கியான கொடுப்பான் அதை கேட்டு போய் செய் தெளிவான வார்த்தைகளை கொண்டு சொல்லுகிறார் அண்ணா ஒன்று வார்த்தையை சொல்லும் பொழுது அதுல இல்லாத உண்மையெல்லாம் சுத்தி வளர்ச்சிக்கலாம் வியாக்கியானம் கொடுக்க கூடாது அண்ணா வந்து ஒரு பிறப்பு அதிசயமாக்கணும் இல்லையா அவருடைய முடிவை நல்ல அதிசயமாக்கி வச்சுக்கணும் அவ்வளவுதான் அவர் பிறந்ததே ஒரு அதிசயம் தானே பிறந்ததே தகப்பன் இல்லாமல் பிறக்கிறது என்பது சாதாரணமாக நடக்கிற காரியமா அதை நினைந்திருக்கா இல்லையா இன்னைக்கு வேண்டா குழவ நீங்களே பரக்கலாம் நீங்க சொல்லலாம் அன்னைக்கு இது பெரிய ஆச்சரியமான ஒரு மேட்டர் தானே அப்ப ஆச்சரியமான முறையில் அல்லாஹ் வந்து அவரை பிறக்க செய்து மாதிரியே ஆச்சரியமான முறையில் அல்லாஹ் என்ன செய்யறான் அவரை இறப்பையும் ஒரு உத்தியாசமாக்கி வச்சிருக்கான் அப்படினு எடுத்து கொண்டான்னு சொன்னா எந்த குழப்பும் வராது இந்த வசனத்தை பார்த்த உடனே சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா இது வந்து இது சர்தா அவங்க கொல்லல ஈசா நபி என்ன செய்யல அவங்க கொல்லலன்றத தான் இருக்குது அவர் சாவரேன் அவங்க கொள்ளல எங்கையாவது ஒளி மறைஞ்சு போய் மொத்தம் இறந்து போயிருப்பாரு அதனால வந்து அவர் அது சரியில்லை சில ஆளுகள் என்ன சொல்லப்படுது நாலு நூத்தி ஐம்பத்தி ஏழுல மா கத்தலோஹு அவரை அவர்கள் கொள்ளவில்லை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் அவரை சிலுவையில் அறையவில்லை அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் தப்பிச்சு ஓடி போயிட்டாரு கொல்லவும் இல்லை சிலுவையில் அறையவும் இல்லை தப்பி ஓடி போயிட்டாரு ஓடி போய் என்ன முட்டா போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி புது என்னாயே பாலசிவத்தில் ஈசாநபி ஒரு க இருக்குது காஷ்மீர்ல ஈசா நதி கபவுரு இருக்குங்கன்னா புட்டாலாம் விட்டுட்டு நாங்க அப்புறம் அது அப்படி சொன்னால் சரியாக வருமான்னு கேட்டால் அது அநூத்தி ஐம்பத்தெட்டில் கவுண்டர் கொடுக்கலாம்ல தலை அப்புறம் என்ன நடந்துச்சு எல்லாம் சொல் அவங்க கூடல சிலுவை அறவே இல்லை எல்லா தன்னளவே நிகழ்த்தி கொண்டேன்னு சொல்வானப்பா அப்புறம் எங்கள் தலைமர வேணாம் இருக்கிற மாறாலும் ஒரு தலைமறைவாகிவிட்டாருன்னா எல்லாம் சொல்லனு அல்லது மாறா இயற்கையாக மறந்து வைச்சார்ன்னு அவர் சொல்லணும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்னா இவங்க சொல்றபடி இருந்தால் அவரை கொல்லவும் இல்லை சிறுவையில் அறையவும் இல்லை தானே செத்து போயிட்டாரு இயற்கையை செத்து போயிட்டாரு தலைமுறை செத்து போயிட்டாருன்னு நல்லா சொல்லிருக்கணும் அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா கொல்லவே இல்லைன்னு நூத்தி ஐம்பத்தேழு வசனத்துல சொல்லிட்டு நாலு நூத்தி ஐம்பத்தெட்டுல என்ன சொல்றான்னு கேட்டா வருசா குல்லாஹு இலகி தன்னளவில் அவரை அல்லாஹ் உயர்த்திக் கொண்டான் அப்படின்னா ஆயிடுச்சு உடனே நிமிஷம் தெரியுமா இதுக்கு யாக்கியான நம்மள உள்ளா நம்மளை சேர்ந்த சில பேர் சிறுபான்மையா இருக்கக்கூடிய சில பேர் ஒரு இருந்து எதிரி கருத்து வர்றாங்க எதிரி இருநூறுல இருந்தா கிடையாது இன்சான் நபி வந்து உயர்த்தப்படல